நேற்று இருந்த மேட்டெல்லாம் போட்டு இப்போ புதுசாக திரும்பி மேட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தாதான்.
அது
மேட்டே இல்லை ஒன்று கூட போடுறதுக்கு மேட்டு எல்லாம் எடுத்துட்டு வந்து போட்டுருவாங்க.
அப்படியே சுற்றி வந்துடுங்க. ம்.
நேற்று சாயந்தரம் வந்திருந்தீங்களா? பூ எவ்வளோ செம்ம இதாக இருந்துச்சு.
அப்படியா?
மெயினாக இங்கே விட்டுறீங்க.
எனக்கு ஒர்க்கு
ம் ம் யாராச்சும் இந்த பசங்களை அனுப்பிச்சி விடுவீங்களா? அப்படி கூட ஒரு டைம் அனுப்பிச்சி விடலாம்ல.
பசங்க இன்னும் வேலைக்கு வைக்கல. அது வச்சுருந்தேன், அப்புறம் நிறுத்திட்டேன்.
ம் ம்
அது மறுபடியும் வைக்கணும்.
இந்த இந்த ஒரு இதுக்கு மட்டும் முக்கியமான மட்டும் எடுக்க சொல்லி வர சொல்லுங்களேன்.
ம். ம்.
எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போட்டு பண்ணிக்கோங்க. ம் ம் பவியமாக வீடியோ எடுத்துச்சு.
நேத்து என்ன பூ விழுந்ததுங்களா? ம். அப்படியா?
அப்புறம் இன்னும் 2-3 பேர் எடுத்தாங்க.
ம்.
8 மணி வரைக்குமே அபிஷேகம் நடந்துச்சு.
8 மணி வரைக்கும் கூட்டம்.
அது வரைக்குமே அபிஷேகம். நம்ம கூட்டம். அப்புறம் வேற விளக்கு வச்சு அங்கேயே ஃபுல்லாகி போச்சு.
ம்.
அப்புறம் இங்கேருந்து இங்கேயும் ஃபுல்லாகி போச்சு.
ம்.
வைக்க கொஞ்ச நேரம் டைம் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் சண்டைக்கு வராங்க.
ம்.
அது ஒரு பெரிய ஒரு
மேலே வைங்க. நீங்கள் வைங்க. வீடியோ தான் போகணும், லைவ் தான் போகணும், யூடியூப் தான் போயிட்டுருக்கு.
எங்கண்ணா?
மேலே மேலே வைங்க.
ம்.
ம்.
ம். தொட்டு கும்பிடுங்க.
லைவுங்களா?
ஆ, live YouTube channel. இந்தாங்க சார், யூடியூப் சேனல் salem varahi.
வா, நாரலி எடுத்துக்கோ.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன்.
அதையும் எடு.
ஆ, பண்ணியிருக்கீங்களா? சரி.
ம், இந்தா. உண்டியல்ல போடு.
எவ்வளோ போட்டீங்க?
50 ரூபா.
இன்னும் ஒரு 5 ரூபா போடுங்க. 55 ரூபா தான் போடணும். இது வந்து பிரார்த்தனை உண்டியல். உங்களுக்கு ஏதோ வேண்டுதல் வச்சுட்டு வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் 55 ரூபா போடணும்.
ஓகே சரி, 50 ரூபா போடும்போது வேண்டாம், 5 ரூபா போடும்போது வேண்டு.
ம்.
இந்தா சேஞ்ச் இருக்கா? 5 ரூபா
வேண்டிட்டு போட்டு
வேண்டிட்டு போடு.
உக்காந்து நமஸ்காரம் பண்ணு.
உட்காருங்க, உட்காருங்க.
பிறந்த நாள் எனக்கு.
அப்படிங்களா?
ம்.
55 ரூபா போடுங்க. 10 ரூபாலாம் போடுங்க.
55.
இது வந்து பிரார்த்தனை உண்டியல்.
சரி சரி.
உங்களுக்கு ஏதோ வேண்டுதல் இருந்துச்சுன்னா அம்மான்ட்ட வேண்டிட்டு அந்த பிரார்த்தனை நல்லபடியாக முடிச்சு கொடுக்க சொல்லி வேண்டி அதுக்கப்புறம் போடணும். இது வந்து 55 ரூபா தான் போடணும். உங்களுக்கு பிரார்த்தனை இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேணாம். இதுதான் போடணும்.
எவ்வளோ? 55ங்களா?
ஆமாம், 55.
இங்க வருது இல்ல.
ஆமாம், அதெல்லாம்
அது
ம், படிப்பு தானே முக்கியம்.
வீடியோ வீடியோ.
பரவாயில்ல பரவாயில்ல.
அவன் ஏகத்துல வச்ச பயிர் 30 ரூபா வேணா வாங்கி.
நீங்கள் என்ன ஃப்ரீயா?
இல்லை, இந்த டைம் தான் வந்துட்டு இருக்கேன்.
அப்படியா? இந்த டைம் தான் ஃப்ரீயாக இருக்குது.
இல்லை இல்லை, இப்போ ஜிம்லேருந்து வருவேன், சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துடுவேன்.
ம். அதுக்கப்புறமா.